Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கோலம் போட்டாச்சு, ரோசா பூ கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி என்னென்னு பார்த்திங்கன்னா, எப்போவுமே வந்து ஆடி அமாவாசை அப்புறம் தை அமாவாசைக்கு மட்டும்தான் வாசலில் வந்து கோலம் போட்டு சாமி கும்பிடுவாங்க. மற்ற அமாவாசைக்கெலாம் வந்து கோலம் போடாமல் சாமி கும்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா நானும் வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு சூப்பராக அழகாக ரெடி ஆகிட்டு சமைக்க வந்தாச்சு. இவ்வளோ நல்லா ரெடி ஆகிட்டு எங்கே வரோன்னா அடுப்புக்கிட்ட தான் வரோம். வேர்த்து ஒழுக தான் போகுது. இருந்தாலும் நம்ம தானே சமைக்கணும் அப்படின்றதால. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி, அதுக்கு முன்னாடி எனர்ஜியாக என்ன சாப்பிட்லான்னு பார்த்திங்கன்னா, எப்போவுமே காஃபி டீ போடுவோம். இன்றைக்கி நம்ம மரம் இருக்குது, வெளியில் காசு கொடுத்தெல்லாம் வாங்குகிறோம் எப்போவுமே இளநீ அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மச்சினர் வந்து இளநீ அவங்க அம்மாவுக்கும் உடம்பு ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இளநீ வெட்டியாச்சு. நிறைய வெட்டி நாங்கள் ரெண்டு மூணு ரெண்டு மூணு சாப்பிட்டாச்சு உட்காந்து. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு, ஏன்னா ஆடி அமாவாசைக்கு வந்து விரதம் இருந்து தான் சமைக்கணும். ஆனால் நாங்கள் இளநியே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த பக்கம் வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன், அரிசி ஊற வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து பருப்பு வெந்துட்டுருக்கு சாம்பாருக்கு, முருங்கைக்காய் சாம்பார். அதுக்கப்புறம் பொரியலுக்கு வந்து வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பாயாசம் வைக்கிறோம். இவ்வளோ தான் இன்றைக்கி. பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது கிச்சன். ஏன்னா சமைக்க ஆரம்பிச்சுட்டா அப்படி தான் இருக்கும். சமைச்சு முடித்தோடனே எடுத்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருவோம். வெளியிலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வீடும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் தேய்ச்சி கொடுத்துட்டேன். நான் தான் இந்த டைம் தேய்ச்சேன். எப்படி இருக்கும், பல பலன்னு இருக்கா? ஏன்னா நான் கொஞ்சம் வந்து பூஜை பாத்திரம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிப்பேன். அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது வந்து சாம்பார் தாளிச்சிட்ருக்கேன். பருப்பு வந்து நாங்கள் வந்து இங்கே மத்தில் தான் கடைவோம். என்னென்னா அங்கெல்லாம் வந்து குக்கரில் போடுறதால அப்படியே சும்மாவே கரண்டிலே கலக்கி விட்டாலே மசிஞ்சிடும். இங்கே வந்து பாத்திரத்தில் வேக வைக்கிறதால என்ன பண்ணுவோன்னா மத்தில் உட்காந்து தான் கடைவோம் பருப்பை. பருப்பை கடைஞ்சி சாம்பார் வச்சாலே செம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம எங்கே சோம்பேறித்தனத்தாலே செய்கிறதே இல்லை. சாதம் வடிச்சிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொரியல் எல்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா வடை செஞ்சிட்ருக்கேன். வடை வந்து எங்கள் மாமியார் வந்து பருப்பாட்டி கொடுத்தாங்க. எப்பவுமே கையில் பருப்பாட்டும் பாயாசம் பாருங்கள், பால் பாயாசம் தான் பண்ணியிருக்கோம். என்னென்னா கையில் உரலில் ஆட்டும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது வடை. இதே நம்ம மிக்சியில் ஆட்டும்போது டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது. முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயாச்சு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாதமும் வடித்து அழகாக வந்து ஆற வச்சு இங்கே பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்ற வேலை மட்டும்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு கிளம்ப போகிறேன். அதனால தான் ரொம்ப சீக்கிரமாக வந்து இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றோம் நாங்கள்.
ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் சாமி கும்பிடும் போதெல்லாம் 10:30 மணி அந்த மாதிரி, காலையிலேயே 10:30 to 11 மணிக்கெலாம் நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. என்னென்னா ஊருக்கு பசங்க வந்து அங்கே விட்டுட்டு அங்கே இருக்காங்க, நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன். என்னென்னா நான் வந்து வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டே கிளம்பிட்டுருப்பேன். சரி, எங்கள் மாமியாருக்கு உடம்பு சரியாததால் சரி அவங்கள விட்டுட்டு போகிறதுக்கு எப்படி தனியாக செய்வாங்க ஆடி அமாவாசைக்கு இவ்வளவும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இருந்து இவங்களுக்கு வந்து எல்லாம் செஞ்சு சாமியும் அதாவது வந்து சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு அங்கே கொடுப்பினை இருக்குன்ற மாதிரி இந்த அமாவாசைக்கு நான் செய்யணும்னு இருக்குது. பார்த்திங்கன்னா 5 இலை தான் எப்போவுமே போடுவாங்க. 5 இலை போட்டு எல்லாமே வச்சு எப்போவுமே எங்கள் மாமியார் வீட்டில் ஒரு பழக்கம் இருக்குது, அந்த சாப்பாட்டில் வந்து தயிர் வச்சு அது மேலே வெல்லம் வைக்கிறாங்க. அது என்ன ரீசன் தெரியல, நான்லாம் செஞ்சது கிடையாது. பட் அப்படி தான் சாமி கும்பிடணுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி அதில் சாப்பாட்டில் மேலே வெல்லம் வச்சு தயிரெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு, எல்லாமே வச்சு செஞ்சு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நானும் ரெடி ஆகிட்டு பூ வந்து சாமிக்கெல்லாம் வச்சு மீதி வந்து பூ இருந்துச்சு, அதையும் நானே வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு ஊருக்கு ரெடி ஆகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கேன். கிளம்பிட்டு பசங்க மேலே ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, எப்போம்மா வர எப்போம்மா வர அப்படின்னு சொல்லிட்டு. இல்லோட அதோ கிளம்பிட்டேன் அதோ கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு 3 நாளாக இங்கேயே ஸ்டே பண்ணியாச்சு. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் பிள்ளைங்க வந்து அவ்வளோதான் டென்ஷன் ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதோட மருவத்தூர் வீடியோ தான் நாங்கள் இனிமேல் போட முடியும். வில்லேஜ் வீடியோ வந்து முடிஞ்சிடுச்சு. ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.